தாகம் கொண்ட
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, உள்ளுக்க போங்க.
எங்கும் கொதிக்குது. தாளமிடும் கண்ணு ரெண்டும்.
டே மயனே, இங்க வாடா.
என்ன பெரியப்பா, சும்மா தேவையில்லாம நேரத்தை வேஸ்ட் பண்ணிட கூடாது. எனக்கு நிறைய வேலை கிடக்கு சொல்லிட்டேன். ஆமா.
நீ வேலை பார்த்து கிழிச்சதெல்லாம் போதும். இந்த பால்டப்பாவை தூக்கி சமயக்காரர்ட்ட குடுத்துட்டு வா, உள்ளுக்கே இருப்பாரு.
சமயக்காரர் வந்துட்டாரா? எப்போ வந்தாரு? அவரை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். சரிடா பெரியப்பா, அந்த போய் பாக்குறேன்.
நொப்ப மவனே, வாடி இன்னைக்கு தூக்கி போட்டு மூக்குலே மிதிக்கிறேன்.
தம்பி வணக்கம் தம்பி.
அட பாவி, நீயாயா? மறுபடியும் உன்னைய புடிச்சிட்டாங்களாயா? நீ அந்த அங்கே போன தடவை பண்ண மாதிரி ஏதாச்சும் ஊழ வேலை பார்த்தேன்னு வச்சுக்கடி. இங்க பொண்ணு வீட்டுக்காரங்க ரொம்ப மோசமானடி, இழுத்து வச்சு எதை அறுத்துடுவாங்கன்னு தெரியாது பாத்துக்க.
தம்பி இந்த வாட்டி அந்த மாதிரிலாம் நடக்காது தம்பி, பயப்படாதீங்க.
நான் ஏண்டி பயப்படணும்? ஏதாச்சும் பண்ணா புழக்க போறது உன்னையத்தான், பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்க.
தம்பி அண்ணன மட்டும் இன்னைக்கு நைட்டும் நாளைக்கு மதியமும் கவனிச்சு விட்டுருங்க.
என்னையவே நீ தான் கவனிக்கணும். என்ன அட்வான்ஸ் எதுவும் கொடுத்தாங்களாயா? எவ்வளோ வாங்கின?
நூத்தி ஒரு ரூபாதான் தம்பி கொடுத்தாரு உங்க பெரியப்பா.
நூத்தி ஒரு ரூபாய வச்சு நாக்கா வலிக்க முடியும்? வாடி, இன்னைக்கு உனக்கு வடிச்ச தண்ணி தான் வா. சரி விடு, எல்லாம் சமைச்சு ஊத்திட்டியா? நைட்டு டிஃபன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
மசாலா பால் மட்டும் போடணும் தம்பி.
சரி முடி, என்ன பண்றது பாப்போம். பெரிய பொண்ணு காசு தான் நைஸ் ஆட்டையை போடணும். நைட்டு ரெடி பண்ணிடுவா வா. என்ன பெரியப்பா ஜாலியா நிக்கிற போல?
டே முட்டா பயலே, எங்கடா போற?
யோ பெரியப்பா, வண்டியில பெட்ரோல்ல போய் பெட்ரோல் போட்டு வரேன். அப்புறம் ஆத்திர அவசரத்துக்கு தேவைப்படும்ல, வண்டி வேணும்ல, நான் போய் போட்டு வரேன்.
சரிடா மயனே, வரும்போது கலைமான் போயல ஒரு பொட்டலம் மட்டும் வாங்கிட்டு வந்துரு.
காசு கொடு. காசு யார் வச்சிருக்கா?
டே உங்க பெரியம்மாட்ட வாங்கிட்டு போ, நான் சொன்னேனு.
பெரியம்மா ஐநூறுவா கொடுங்க, பெரியப்பா வாங்கிக்க சொன்னாரு.
எதுக்குடா எதுக்குடா வாங்க சொன்னாரு?
பொண்ணு மாப்பிள்ள காரை ஜோடிக்கணுமா பெரியம்மா, ரோஜாப்பு குத்தி கொண்டாங்க ஐநூறுவா.
சரிடா இந்தா.
என்னமோ நாங்க எடுத்துட்டு போற மாதிரில பெருசா பேசிக்கிட்டு இருக்கியா?
A few moments later.
பெரியப்பா இந்தாங்க புடிங்க, போய் போயில போட்டு சேர்ல போய் உட்காருங்க போங்க.
ஏங்க அவங்க தம்பி மேனுக்கு ஐநூறுரூவா கொடுத்துருங்க, கணக்குல எழுதிருங்க சரியா?
ஹே லூசாடி, நீ போயல வாங்குறதுக்கு எதுக்குடி ஐநூறு ரூபா கொடுத்த?
ஏங்க அவன் கார்ல ரோஜா பூ ஜோடிக்கன்னு சொல்ல ஐநூறுரூவா வாங்கிட்டு போனேன், என்ன நீங்க எப்படி சொல்றீங்க? இந்த அவனா டேய் ஓடா.
என்ன பெரியம்மா என்னாச்சு? சமயக்காரங்க என்ன தண்ணியை போட்டாங்களா?
ஏண்டா ஓயலை வாங்கிட்டு சொல்ல ரோஜா பூ பொய்யா பேச, மிச்ச காசுங்கடா.
ஹலோ பெரியம்மா, அவருக்கு போயில போட்டுல மட்டும் இல்ல ரெண்டு டின்னு பீர் வாங்கி கொடுத்துருக்காரு. குடுத்துட்டு முக்கா போதல நிக்கிறாரு.
புரியாரப்பை அது திருந்த மாட்டேங்கிறா நீங்களா?
ஹே இல்லடி இல்லடி, இவன் பொய் சொல்றான்.
என்ன பெரியப்பா நியாயமா அது? இப்படி வரவேற்கிற இடத்துல தண்ணியை போட்டு நிக்கலாமா? திரும்புங்கய்யா.
ஏய் தம்பி, பொண்ணோட தாய் மாமன் வந்துகிட்டு இருக்காப்ல, ஒழுங்கா ப மரியாதையெல்லாம் பலமா இருக்கணும் பாத்துக்க, சரியா?
இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் திருக்கமாலு அண்ணங்கோ, இந்த மணமக்களை வாழ்த்துகின்ற பெரிய மனசை யாருங்கோ.
தலைவர் லூசு ஆனுங்கோ.
ஆ,
டேய் லூசு பயலே, வாய வச்சுட்டு சும்மா இருடா. தம்பி நீங்க போங்க தம்பி உள்ளுக்க.
பாத்தியா பெரியப்பா, மூணு பேரும் காட்டுக்குள்ள போய் கட்டிங் போட போறாங்க. இருக்கட்டும் பாத்துக்குவோம்.
வாங்க மாமா, வாங்க வாங்க.
நீ ஒன்னும் கவலைப்படாதமா, உன் நல்ல மனசுக்கு நீ எப்பயும் நல்லா இருப்ப, சரியா? என்ன மாப்புல தம்பி பேசவே மாட்டீங்க?
இல்ல இல்ல கூப்பிட்டேன், உங்க செவிட்டு காதுல உழுகலைன்னு நினைக்கிறேன்.
தம்பி பொண்ண பத்திரமா பாத்துக்கணும் சரியா? எங்க குடும்பத்தோட குலதெய்வம் அவ. அவளுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு நடக்கிறது வேற மாதிரி ஆயிரும் பாத்துக்கங்க.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் பயப்படாதே, பத்திரமா பார்த்துக்கிறேன்.
நீங்க நாலு எழுத்து படிச்சவங்க, உங்களுக்கு எல்லா விவரமும் தெரியும். நான் எதுவும் சொல்ல வேண்டியது இல்ல, பாத்துக்கங்க.
சேர்றா வெண்ண, அப்புறம் என்ன கிளிக்கிற கடை சொல்றா, போடா அங்கிட்டு.
சரி மாப்புல தம்பி, லைட்டா லெமன் பக்காடி சரக்கு போறீங்களா?
ஐயோ போய் அங்கிட்டு, எங்கே வந்து என்ன வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கா, போயா போல அங்கிட்டு.
டேய் குடியார பயலே, அட சனிய முடிஞ்சோனே கீழே இறங்குடா. ஐயோ பாடா படுத்துறானே.
என்ன கிளவி, உனக்குலா குடுக்க மாட்டேன், போய் உட்காரு ஓரமா. அதான் ஆல்ரெடி ரெண்டு ரவுண்டு போட்டுருப்ப போலக்கே.
குர்ரா குர்ரா, டேய் அப்படி ஓரம் உட்காந்து போட்டு வந்துடான்டா கொஞ்சம் கையால் தான் நடங்குதுடா குர்ரா.